மத்தேயு 13:19. ஒருவன் ராஜ்யத்தின் வசனத்தை கேட்டு உணராதிருக்கும் போது பொல்லாங்கன் வந்து அவன் இருதயத்தில் விதைக்கப்பட்டதை பறித்துக் கொள்கிறான். அவனே வழியருகே விதைக்கப்பட்டவன். பொல்லாங்கன் வந்து அவன் இருதயத்தில் விதைக்கப்பட்ட வசனத்தை பறித்துக் கொள்கிறான். பிசாசு வந்து, பிசாசு அவனா வர்றதில்லை. நம்ம எதுக்கு எடுத்தாலும் பிசாசை குறை சொல்றோம். பலர் வந்து எதுக்குனாலும் எதுனாலும் பிசாசுன்றாங்க, எதுனாலும் ஒரு ஆவின்றாங்க. நம்ம ஆளுங்களுடைய வியாக்கியானங்கள், அவர்களுடைய புரிந்து கொள்ளுதல்களை அது ரொம்ப விபரீதமா இருக்கு. எதுனாலும் அது ஒரு ஆவின்றாங்க. அவனுக்கு ஒரு ஆவி இருக்கு, அதனாலதான் அப்படி பேசுறான். ஆத்மாவை பத்தியோ சரீரத்தை பத்தியோ நிறைய பேர் அதை ஒரு கணக்கில் எடுக்கிறது இல்லை. எதுனாலும் ஆவி. மாம்சம்னு ஒன்று இருக்கு, சுயம்னு ஒன்று இருக்கு, பாவ சுபாவம்னு ஒன்று சரீரத்தில் இருக்கு. அதை பத்தி அதை யாரும் கணக்கில் எடுக்கிறது இல்லை, பலர் கணக்கில் எடுக்கிறது இல்லை. உலகம்னு ஒன்று இருக்கு, பாவ பிரசன்னம், பாவத்தை தூண்டுகிற ஒரு சூழ்நிலை, அதை தான் உலகம்னு சொல்றோம். உலகம்னு ஒன்று இருக்கு, அதையும் அநேகர் கணக்கில் எடுக்கிறது இல்லை. எதுனாலும் பிசாசு. பிசாசு அவன் ஒரு சின்ன தப்பு பண்ணாலும் அது பிசாசு தான் காரணம். ஆனா பிசாசு அவன் பாவம், அவன் எல்லாத்தையும் குற்றம் சாட்டுறான். ஆனா அவன் அதிகமா அவன் தான் ஆனா குற்றம் சாட்டப்படுகிறான். எதுனாலும் பிசாசுன்றாங்க. குறிப்பா மனநோய்களை எல்லாம் பிசாசுன்றாங்க. பிசாசு பிசாசுனே சொல்லி அந்த மனநோயை புரிந்து கொள்ளாம அதுக்கு சிகிச்சை கொடுக்காமலே விட்டுறாங்க. பலருக்கு அது முத்தி போயிருது. இங்க எப்போது பிசாசு வருகிறான்? வசனத்தை கேட்டும் உணராதிருக்கும் போது பிசாசு வந்து, வசனத்தை உணராம இருக்கும்போதுதான் பிசாசு வந்து அந்த வசனத்தை நம்மை விட்டு எடுத்து அகற்றி விடுகிறான். உணர்வு, வசனத்தை கேட்டும் உணராதிருக்கும் போது. அநேகர் வசனத்தை கேட்கிறாங்க, வசனத்துக்கு பஞ்சமே இல்லை. தமிழ் கூறும் நல்லுலகத்துல தமிழ் பேசப்படுகிற பகுதிகளில் வசனத்துக்கு பஞ்சமே இல்லை. அதுவும் இப்போ சமூக ஊடகத்தை திறந்தா வசனம்தான். நிறைய வசனங்களை நீங்க பார்க்கலாம், கேட்கலாம். எங்கு பார்த்தாலும் வசனம். வாகனங்கள்ல வசனம் எழுதுறாங்க, சுவர்கள்ல எழுதுறாங்க, எங்க பார்த்தாலும் வசனம் தான். இப்போ வசனத்தை நான் கேட்கவும் பார்க்கவும் நிறைய வாய்ப்பு இருக்கு. அதை கேட்டும் அதை உணராத போது, அது ஆண்டவருடைய வார்த்தைன்னு சொல்லணும். நமக்கு பிடிக்காத ஒருத்தர் ஒருவேளை அந்த வசனத்தை சொல்லலாம். இவரெல்லாம் வசனம் பேசுறாருன்னு நம்ம அதை அலட்சியப்படுத்திடக்கூடாது. அவர் சரியில்லாமல் இருக்கலாம், அவர் நமக்கு பிடிக்காதவராக இருக்கலாம், அவர் பேசுறது ஆண்டவருடைய வார்த்தையாக இருந்தால் அதை நம்ம கேட்கணும். இவரெல்லாம் பிரசங்கம் பண்ணி நான் கேட்க மாட்டேன் என்று நாம் நினைக்கக்கூடாது. நமக்கு பிடிச்சவங்க வசனத்தை பேசுனா ஓகே, வசனம் அல்லாததை பேசுனா அதையும் நம்ம கேட்டுட்டு உட்காந்துட்டு இருக்கக்கூடாது. வசனத்துக்கு மாறா பேசுனா அதுதான் நமக்கு பிடிக்காதவங்க வசனத்தை பேசினாலும் நம்ம கேட்கறது இல்லை. பிடிக்காதவங்க வசனத்துக்கு மாறா பேசினா உட்கார்ந்து கேட்டுட்டு இருக்கிறோம். வசனம் அதை நாம் கேட்கறது பெருசில்ல, ஒரு உணர்வு. Be sensitive to the word of God. அதை வேத வசனத்தை உணர்கிற ஒரு தன்மை இருக்கணும். ரியலைசேஷன். அதை தனிப்பட்ட வாழ்க்கையில பொருத்தி பார்க்கணும். அது என்னுடைய வாழ்க்கையில எனக்கு தான் இது, இல்லை அது இவருக்கு தான். பெரும்பாலும் சொல்லுவாங்க, அது பாஸ்டர் இந்த சகோதரனை மனசுல வச்சுக்கிட்டு தான் பேசுறாரு, இது இவருக்கு தான். சிலர் என்ன சொல்லுவாங்க, இது எனக்கு என்னதான் மனசுல வச்சுட்டு பேசுறாரு, வேணும்னே அவர் சாடை போட்டு பேசுறாரு, வேணும்னே அவர் என்னை குத்தி பேசுறாரு என்று சொல்லுவாங்க. அப்படி நினைப்பாங்க சிலர். சிலர் இவங்களையே மனசுல வச்சுட்டு ஊழியக்காரர் பேசினா கூட, இல்லை இது எனக்கு இல்லை, இது அவருக்கு தான், அந்த சிஸ்டருக்கு தான், அந்த பிரதருக்கு தான் அப்படின்னு நினைப்பாங்க, சொல்லுவாங்க. வசனம் அது எனக்குரியது, எல்லா வசனமும் எனக்குரியது. அதை யாரை மனசுல வச்சுட்டு பேசினாலும் சரி, யாருக்கு எழுதப்பட்டாலும் சரி, அது வசனம் எனக்கு உரியது. அதை நான் உணர வேண்டும். அந்த வசனம் என்ன சொல்லுதுன்ற காரியத்தை நான் உணரணும். அது எனக்குரியதுன்னு உணரணும். அந்த உணர்வு இல்லை என்றால் அந்த வசனத்தை பிசாசு பறித்து கொள்கிறான், பிசாசு அகற்றி விடுகிறான். அந்த வசனத்தை குறித்து ஒரு உணர்வே இல்லை. நான் சின்ன வயசுல ஒரு கதை படித்தேன் பள்ளிக்கூடத்தில். பள்ளிக்கூட நாட்களில் ஒரு வீட்டில் ஒரு தட்டு இருந்தது, அழுக்காகி அது ஒரு பழைய தட்டு. ஏன்னா முற்காலத்தில் முன்னோர்கள் காலத்தில் உள்ள தட்டு, பழைய ஜாமான்களோடு அது இருந்தது. அது ஏதோ ஒரு இரும்பு தட்டு அல்லது ஏதோ ஒரு பித்தளை தட்டுன்னு அவங்க நினச்சிக்கிட்டாங்க. ரொம்ப கஷ்டம் வந்துருச்சு அந்த வீட்டில். அதனால அதை விற்கிறதுக்கு ஒரு பழைய பொருள் வியாபாரிகிட்ட கொடுத்தாங்க.
அதை அவர் எடுத்துட்டு போய் அதை விற்க போன போது தான் தெரிஞ்சுது, அது பித்தளை தட்டு அல்ல, அது இரும்பு தட்டும் அல்ல, வெண்கலமும் அல்ல, அது ஒரு தங்கத்தட்டு அப்படின்னு தெரிஞ்சுது. அவர் நல்ல வியாபாரியாக இருந்ததுனால அதை விற்று உண்மையாக அந்த தொகையை கொடுத்தாருன்னு நான் ஒரு கதை படித்தேன் பள்ளிக்கூட நாட்களில். அந்த மாதிரி வேத வசனத்தை அது வந்து அது தங்கம் அப்படின்னு உணராம அதை அப்படியே போட்டு வச்சு அது அப்படியே தூசி படிஞ்சு அது அப்படியே அதுக்கப்புறம் ஏதோ ஒரு பழைய பொருள் போல இருக்கு என்று அதை தூக்கி போட்டு விடுகிறார்கள் அல்லது தூக்கி கொடுத்துட்றாங்க. அதனால அப்படிதான் சிலருடைய வாழ்க்கையில நடக்கிறது. பிசாசு வந்து அதை பறித்து போடுகிறான். பிசாசு வந்து அதை நாம் உணராம இருக்கும்போது ஏதோ ஒரு பழைய பொருள், மதிப்பு குறைஞ்ச பழைய பொருள்ன்ற மாதிரி அதை வேத வசனத்தை ஏதோ ஒரு ஆறுதலுக்கு வசனத்தை வச்சிருக்கிறோம், ஒரு பாதுகாப்புக்கு வச்சிருக்கிறோம். வசனம் ஒரு பாதுகாப்பு, வசனம் ஒரு ஆறுதல். சிலருக்கு வசனம் மருந்து, இவ்வளவுதான். இதுக்கு மேல வசனத்தை எடுத்து செல்வதில்லை. அப்படி உணராம இருக்கும்போது தான் பிசாசு வந்து அங்க கிரியை செய்யறான். பிசாசுக்கு இடங்கூடாதிருங்கள்னு சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே வசனத்தை நாம் வாசிக்கிறவர்கள் தான், கேட்கிறவர்கள் தான். ஆனால் அதை உணர்வதற்கு உணர்வு கூர்மையை ஆண்டவர் நமக்கு கொடுப்பாராக. உணர்வுள்ள இருதயத்தை நமக்கு கொடுப்பாராக. ஆமென்.